அடுத்ததாக ஒரு சகோதரர் அம்மார் அவர்கள் என்ன கேட்கிறாருண்டா, இஸ்லாம் சொல்லக்கூடிய இரத்த உறவுகள், உறவுக்கு கீழ் வரக்கூடிய உறவுகள் என்ன விளக்கவும் என்று கேட்கிறார். அதாவது மஹ்ரமான உறவுகள் என்றால் யார் என்று கேட்கிறார். இது வந்து நாங்கள் கூடுதலான ஆய்வு செய்து புரிய வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. அல் குர்ஆன்ல 4வது அத்தியாயத்தில் சூரத்துன் நிசால 23வது வசனத்திலேயே தெளிவாக மஹ்ரமான உறவுகள் யார் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். எப்படி சொல்றான்? ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஆத்துக்கும், உங்கள் அன்னையர்கள் உங்களுக்கு மஹ்ரமானவர்கள், வபனாத்துக்கும் உங்கள் புதல்வியர்கள், வ அஹவாத்துக்கும் உங்கள் சகோதரிகள், வ அம்மாத்துக்கும் உங்கள் தந்தையின் சகோதரிகள், வ ஹாலாத்துக்கும் உங்கள் அன்னையின் சகோதரிகள், வபனாத்துல் அஹி உங்கள் சகோதரனின் பெண் பிள்ளைகள், வபனாத்துல் உஹ்தி உங்கள் சகோதரியின் பெண் பிள்ளைகள், வ உம்முஹாத்துக்கும் லாத்தி அர்லானக்கும் உங்களுக்கு பாலூட்டிய அன்னையர்கள், வ அஹவாத்துக்கும் மினர் ரலாஅதி பால்குடி உறவின் மூலம் ஏற்பட்ட சகோதரிகள், வ உம்முஹாத்து நிசாயிக்கும் உங்கள் மனைவிமார்களின் தாய்மார்கள், வ ரபாயிபுக்கும் லாத்தி ஃபி ஹுஜூரிக்கும் மின் நிசாயிக்கும் லாத்தி தஹல்தும் பிஹின்ன நீங்கள் தாம்பத்தியம் நடத்திய மனைவிகளுக்கு பிறந்த உங்கள் பொறுப்பில் உள்ள மனைவியின் புதல்விகள், ஃபைல்லம் தகூனு தஹல்தும் பிஹின்ன ஃபலா ஜுனாஹ அலைக்கும் வ ஹலாயிலு அப்னாயிக்கும் அல்லதீன மின் அஸ்லாபிக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் மனைவியுடன் உடலுறவு கொள்ளாத நிலையில் விவாகரத்து செய்துவிட்டால் அவர்களின் புதல்விகளை மணப்பது உங்களுக்கு குற்றம் இல்லை என்று வேறொரு சட்டத்தை அல்லாஹ் விளக்கி சொல்லி கொண்டு போறான். இந்த வசனத்தில் அல்லாஹ் யாரை யாரை சொல்றான்? தாய்மார்கள், உங்களை பெற்ற அன்னையர்கள் உங்களுக்கு மஹரமானவர்கள், நீங்கள் அவங்க திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்டவர்கள். அந்த தன்னுடைய தாயுடன் ஒரு மனிதன் தனித்திருக்கலாம், தனியாக இருந்து பேசலாம். அவர்கள் ஏனைய பெண்களை விட அலங்காரங்கள், அதே போன்று அந்த ஹிஜாப் அணியக்கூடிய முறையில் குறைவான ஆடைகளுடன் மகனுக்கு முன்னாடி தாய்மார்கள் இருக்கலாம் என்பது விளங்குது. இரண்டாவதாக சகோதரிகள், சகோதரிகளுடனும் தனித்திருக்கலாம், பேசலாம். அவர்களும் ஹிஜாப் குறைவான நிலையில் சகோதரர்களுடன் தன்னுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் முன்னாடி இருக்கலாம். அதே போன்று தந்தையின் சகோதரிகள், மாமிகள், மாமி என்று சொல்லும் மாமியார் இல்லை, மாமி என்று சொல்லக்கூடிய அத்தை என்று சொல்லக்கூடியவர்கள், அவங்க தகப்பனுடைய சகோதரிகள் என்றால் மாமி அத்தை என்று சொல்லுவோம். அவங்கள வந்து சும்மா ஆக்களை ரோட்டில் போகிற ஆக்களை மாமி மாமி என்று பேசி அவங்களோடெல்லாம் தனிச்சிருக்கலாம் என்ற முடிவெடுக்கக்கூடாது. இது தெளிவாக தந்தையின் சகோதரிகளாக இருக்கக்கூடிய மாமிகள் முன்னாடி என்ன செய்யலாம்? தாராளமாக தனித்திருக்கலாம், பேசலாம், ஹிஜாப் குறைவான நிலையில் இருக்கலாம். அந்த பெண்கள் ஹிஜாப் குறைவான நிலையில் நாங்களும் தனித்திருக்கலாம் என்று இருக்குது. அதே போன்று தாயின் சகோதரிகள், சிறிய தாயார் பெரிய தாயார், அவர்கள் வந்து தாயின் உடன் பிறந்த சகோதரிகளாக யார் இருக்கிறாங்களோ அவங்க அவங்களுக்கு முன்னாடியும் என்ன செய்யலாம்? தனித்திருக்கலாம், அவர்களை பார்த்து வரலாம், அவங்களும் மஹ்ரமானவர்கள். பாலூட்டிய தாய்மார்கள், பால்குடி உறவு என்று இஸ்லாத்தில் இருக்குது. ஒருவருக்கு பசியின் காரணமாக அதே போன்று குறைந்தது 3 தடவை, 2-3 தடவைகளுக்கு மேலாக வயிறு நிரம்பிய அளவுக்கு குழந்தைக்கு பாலூட்டப்படுமேயானால் அவங்க பால் குடி தாய் என்ற அந்தஸ்தில் வருவாங்க. அவர்களும் திருமணம் செய்வதற்கு நிரந்தரமாக தடை செய்யப்பட்டவர்கள். அவர்களுக்கு முன்னாடியும் தாராளமாக என்ன செய்யலாம்? தனித்திருக்கலாம். அந்த பால்குடி தாய்மார்களும் ஹிஜாப் குறைவான நிலையில் இருக்கலாம், அலங்காரத்தையும் வெளிப்படுத்தலாம். அதே போன்று பால்குடி சகோதரிகள், அந்த பால் நமக்கு பாலூட்டிய தாய்மார்கள் இருந்தால் அந்த தாய்க்கு வேறு கணவர்கள் மூலம் பிறந்த குழந்தைகள் இருந்தால், அவங்களுக்கு கணவர் இருப்பாங்களே, அவங்களுக்கு பிறந்த குழந்தைகள் இருந்தால், அந்த பெண் குழந்தைகளாக அந்த பெண்களாக இருந்தால் அவர்கள் பால்குடி சகோதரிகள் என்று வருவார்கள். அவர்களும் நம் உடன் பிறந்த சகோதரிகளுக்கு ஒப்பானவர்கள். அவர்களுடன் தனித்திருக்கலாம், பேசி கதைக்கலாம், அவர்கள் அலங்காரத்தை இவர்களுக்கு முன்னால் வெளிப்படுத்தலாம், குறைவான ஹிஜாப் ஆடையுடன் இருக்கலாம். அடுத்தது மனைவியரின் அன்னையர், மாமியார்மார்கள் என்று இருப்பாங்களே, இந்த மாமிமார்கள் இவர்களுடைய நிலையிலும், அதாவது எங்களோட மனைவிமார்களுடைய தாய்மார்கள் மாமியாக இருக்கக்கூடியவங்க, அவர்களுடைய விஷயத்திலும் அவர்களும் நமக்கு மஹரமானவர்கள். அவர்களுடனும் தனித்து இருக்கலாம், அவர்களும் குறைவான ஹிஜாபில் இருக்கலாம். அவர்களும் என்ன செய்யலாம்? இவர்களுக்கு முன்னாடி அலங்காரம் வெளிப்படுத்துவதை இஸ்லாம் தடையாக பார்க்காது. மருமகனை ஒரு மாமியார் தன்னுடைய சொந்த பிள்ளை ஸ்தானத்தில் தான் வைத்து பார்ப்பார்கள் என்று பார்க்க வேண்டும். அந்த மருமகனும் தனது மாமியாரை தாய் அந்தஸ்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அதே போன்று மனைவியின் புதல்விகள், நாங்கள் ஒருவரை திருமணம் செய்து கொள்வதாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே ஒரு திருமணத்தின் மூலம் குழந்தைகள் இருப்பார்கள் என்றால் அந்த குழந்தைகள் புதல்விகளாக இருந்தால் நமக்கு அவர்கள் மஹரமான நிலைக்கு, நம்முடைய பிள்ளைகளுடைய ஸ்தானத்திற்கு அவர்கள் வந்து விடுவார்கள். நாம் ஒரு திருமணம் முடிப்பதன் மூலமாக ஒரு பெண்ணுக்கு ஏற்கனவே அந்த பெண் திருமணம் முடித்து விவாகரத்து செய்யப்பட்ட நிலையிலோ விதவையான நிலையிலோ குழந்தைகள் இருந்தால் அவர்கள் நம்முடைய குழந்தைகளுக்கு சமமான அந்தஸ்தில் வந்து விடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவர்களுக்கு முன்னால் தனித்திருக்கலாம். அந்த பெண் குழந்தைகள் அவர்களுடைய அலங்காரங்களை வெளிப்படுத்தலாம், ஹிஜாப் குறைவான நிலையிலும் இருக்கலாம். அதே போன்று மகனுடைய மனைவியும் மகனுடைய மனைவிமார்களும் தந்தைமார்களுக்கு மகளுடைய அந்தஸ்தில் வருவார்கள். மாமியாருக்கு மருமகன் எப்படி மகனுடைய அந்தஸ்துக்கு வருவாங்களோ அதே போன்று மகனுடைய மனைவியும் மாமனாருக்கு மகளுடைய அந்தஸ்துக்கு வருவாங்க என்றதை நாங்கள் பார்க்கணும். அப்போ இந்த 4:23 சொல்லப்படுற இந்த பட்டியல் தான் மஹ்ரமான உறவுகளுக்கு அல்லாஹ் விதித்த பட்டியல். இதுல என்ன சொல்லப்படுது? ஆண்களை விழித்து உங்கள் தாய்மார்கள், உங்கள் சகோதரிகள், உங்கள் பெண் பிள்ளைகள், உங்கள் சகோதரியின் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், உங்கள் சகோதரனின் பெண் பிள்ளைகள் என்று ஆண்பாலை விழிச்சு, ஆண்களை விழிச்சு அல்லாஹ் பேசுறான்.
இதே சட்டம் பெண்கள் சம்பந்தப்பட்டு வரக்கூடிய உறவுகளுக்கும் பொருந்தும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் மகன், சகோதரன், தந்தையின் சகோதரர்கள், சித்தப்பா பெரியப்பா வரக்கூடியவர்கள், பால்குடி சகோதரர்கள், தாயின் கணவன், கணவனின் தந்தை, மாமனார் எல்லாம் பெண்களுக்கு மஹரமானவர்களாக வந்து விடுவார்கள். இந்த 4:23 வசனம்தான் யாருடன் நாம் தனித்திருக்கலாம், யாருக்கு முன்னாடி நாங்கள் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம், யாருக்கு முன்னாடி குறைவான ஹிஜாபோடு இருக்கலாம் என்பதை தீர்மானிக்கும் ஒரு எல்லைக்கோடாக இருக்கிறது. இதை அடிப்படையாக வைத்து மஹ்ரமான உறவுகள் யார், ஹஜ்னபியான உறவுகள் யார், திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்டவர்கள் யார், திருமணம் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டவர்கள் யார் என்பதை நாங்கள் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் அந்த கேள்வி கேட்ட சகோதரருக்கு பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.